ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C group four பொதுத்தமிழில் நைன்த்து தமிழில் இருக்கக்கூடிய நூல் நூலாசிரியர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து மூணு ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய நூல் நூலாசிரியர்களை ஒவ்வொரு லெசனில் உள்ளதையுமே பார்த்துட்டோம். இப்போ நைன்த்து புக்கில் உள்ளதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். இந்த நூலோட ஆசிரியர் கால்டுவெல். இது ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்க கொஷின். அடுத்து தமிழோவியம், வணக்கம் வள்ளுவம். இந்த ரெண்டு நூல்களோட ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன். இதுல வணக்கம் வள்ளுவம் அப்படின்ற நூல் வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். அடுத்து தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூதோட ஆசிரியர் யாருன்னு நமக்கு தெரியாது, ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. உவேசா வந்து இந்த நூலை வந்து பதிப்பித்திருப்பாரு. அடுத்த நூல் பாருங்க, மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும். இதோட ஆசிரியர் மணவை முஸ்தபா. நைன்த் புத்தகத்துல ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியுமே ஒரு ரெண்டு இல்லை மூணு ஆசிரியர் வந்து அந்த ஒவ்வொரு லெசன்லையுமே புக் எக்ஸசைஸ் இருக்கும்ல, அதுல லாஸ்ட்ல ரெண்டு இல்லை மூணு நூல்கள் கொடுத்து அதோட ஆசிரியர் பேர் கொடுத்துருக்காங்க. அதுலதான் இந்த மணவை முஸ்தபா எழுதின நூல் இருக்கும். அடுத்து தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான இதழ். இந்த நூல் எழுதினது என் சொக்கன். பெரிய புராணம், இதோட ஆசிரியர் சேக்கிழார். திருத்தொண்டர் திருவந்தாதி, இந்த நூலோட ஆசிரியர் நம்பியாண்டார் நம்பி. திருத்தொண்ட தொகை, இதோட ஆசிரியர் சுந்தரர். இந்த திருத்தொண்ட தொகை இந்த நூலை முதலா கொண்டுதான் சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதியிருப்பாரு. இதுவே ஒரு தடவை கொஸ்டின்ல கேட்டிருந்தாரு, சேக்கிழார் யாரோட நூலை வந்து முதல் நூலா கொண்டு பெரிய புராணத்தை இயற்றினார் அப்படின்னு. அடுத்து அழகின் சிரிப்பு, இது எல்லாருக்குமே தெரியும், பாரதிதாசன். பட்டமரம், வீராயி, நிலை பெற்ற சிலை, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, மாதவி காவியம், தமிழர் சமுதாயம். இந்த எல்லா நூல்களுமே தமிழ் ஒளி அவர்கள் எழுதினது. இது எல்லாமே புத்தகத்துல உள்ளதுதான். நமக்கு சிலபஸ்லயே நூல் நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கொஷின் கேட்கலாம். எப்படி கேட்கலாம் அப்படின்னா பொறுத்துக அது மாதிரி கொடுத்து கேட்கலாம். இல்லை ஒரு இப்போ இந்த தமிழ் ஒளி இந்த ஆசிரியரோட நூலை எல்லாம் கொடுத்து ஒன்னே ஒன்று மட்டும் வேற ஆசிரியரோட நூல் கொடுத்து பொருந்தாததை தேர்ந்தெடு அப்படின்ற மாதிரியும் கேட்கலாம். அதனால நமக்கு படிச்சுக்கிட்டோம்னா எப்படி கொஷின் கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, தண்ணீர், சாசனம், கொம்பன், ஒவ்வொரு கல்லாய். இந்த நூல்கள் எழுதினது கந்தர்வன். கந்தர்வன் அவர்களோட இயற்பெயர் நாகலிங்கம். அடுத்து தண்ணீர் தண்ணீர், இந்த நூலை எழுதினது கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் வைரமுத்து எழுதியிருக்காங்க. வாய்க்கால் மீன்கள் வே இறை என்பவர்கள் எழுதியிருக்காங்க. எல்லாமே தண்ணீர் தண்ணீர்னே வருது பாருங்க. மழைக்காலமும் குயிலோசையும், இந்த நூலோட ஆசிரியர் மா கிருஷ்ணன். மணிமேகலை எழுதினது சீத்தலை சாத்தனார். இதுல நமக்கு செய்யுள் நூல்களும் வரும், இலக்கியத்துல இருக்கக்கூடிய நூல்களும் வரும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு லெசனா பாக்குறதுனால நமக்கு செய்யுள் ilakkiyam அப்படிதானே வரும். ஒரே நடையில இலக்கியத்தை பத்தி கொடுத்துருப்பாங்க. அதனால எல்லா ஆசிரியர்களுமே இதுல கலந்து கலந்துதான் வரும். அடுத்து பாருங்க, தமிழர் நாகரிகமும் பண்பாடும். இந்த நூல் எழுதினவர் ஆ தட்சிணாமூர்த்தி.
தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் இந்த நூலோட ஆசிரியர் மா ராசமாணிக்கனார் ராசமாணிக்கனார். அடுத்து தமிழ் செவ்வியல் இலக்கியத்தின் பறவைகள் இந்த நூலோட ஆசிரியர் கா ரத்னம். செவ்வியல் நோக்கில் சங்ககாலம் இந்த நூல் எழுதினவங்க கா ராஜன். தமிழர் சால்பு அப்படின்ற நூலோட ஆசிரியர் கா வித்யானந்தன். அடுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம் இந்த நூலை பார்த்தாலே தெரியும் நமக்கு, ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். வைரமுத்து அவர்கள் எழுதினது. இந்த நூல் வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். அடுத்து கையருகே நிலா இந்த நூலோட ஆசிரியர் மயில்சாமி அண்ணாதுரை. அக்னி சிறகுகள் இதோட ஆசிரியர் அப்துல் கலாம். மின்மினி அப்படின்ற நூல் எழுதினவங்க ஆயிஷா நடராஜன். ஏன் எதற்கு எப்படி இந்த நூலோட ஆசிரியர் சுஜாதா. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழியக்கம், பிசிராந்தையார் இந்த நூல்களோட ஆசிரியர் பாரதிதாசன். இதுல பிசிராந்தையார் நாடகம் வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். அடுத்து சிறுபஞ்ச மூலம் இதோட ஆசிரியர் காரியாசான். சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், இன்ப ஒளி இந்த ரெண்டு நூல்கள் எழுதினவர் அண்ணா. முதல் ஆசிரியர் அப்படின்ற நூல் எழுதினவங்க சிங்கிஸ் ஐத்மாத்தவ். கல்வியில் நாடகம் இந்த நூலோட ஆசிரியர் பிரளயன். கரும்பலகை யுத்தம் இதை எழுதினவங்க மலாலா. ராவண காவியம், யாப்பதிகாரம், தொடையதிகாரம் இந்த நூல்களோட ஆசிரியர் புலவர் குழந்தை. இதெல்லாமே நான் புத்தகத்துல உள்ளதை தான் கொடுத்துருக்கேன். நாச்சியார் திருமொழி, திருப்பாவை இந்த ரெண்டு நூல்களும் ஆண்டாள் எழுதியிருக்காங்க. கருங்கடலும் கலைக்கடலும், நடந்தாய் வாழி காவேரி இந்த நூல்களோட ஆசிரியர் தி ஜானகிராமன். நட்பு காலம் அறிவுமதி அவங்க எழுதினது. thirukural கதைகள் இந்த நூலோட ஆசிரியர் கிருபானந்த வாரியார். இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு இந்த நூலை எழுதினவங்க மாசு அண்ணாமலை. சீவக சிந்தாமணி, நரிவிருத்தம் இந்த நூல்களோட ஆசிரியர் திருத்தக்க தேவர். முத்தொள்ளாயிரம் இந்த நூலை எழுதினவரோட பேர் தெரியல, அதனால ஆசிரியர் பெயர் தெரியவில்லைன்னு கொடுத்துருக்கேன். மதுரை காஞ்சி இதோட ஆசிரியர் மாங்குடி மருதனார். புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் இந்த நூலோட ஆசிரியர் வள்ளிக்கண்ணன். இது ஏற்கனவே ஒரு டைம் கொஷின்ல கேட்டிருக்காங்க. அடுத்து சயின்ஸுக்கு பழி இந்த நூலோட ஆசிரியர் நா பிச்சமூர்த்தி. இவர் வந்து பிக்ஷு, ரேவதி அப்படின்னு புனைப்பெயர்கள்ல நிறைய கதைகள் எழுதியிருக்காரு. அடுத்து யசோதர காவியம் இந்த நூலோட ஆசிரியர் பேரும் நமக்கு தெரியல. பெரியாரின் சிந்தனைகள் அப்படின்ற நூலை வே ஆனைமுத்து அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. அஞ்சல் தலைகளின் கதை இந்த நூலை எஸ்பி சட்டர்ஜி எழுதியிருக்காரு. தங்கைக்கு இந்த நூலோட ஆசிரியர் மு வரதராசனார். தம்பிக்கு இதோட ஆசிரியர் அண்ணா. ரெண்டுமே தங்கைக்கு தம்பிக்கு அப்படின்னு வந்திருக்கு, ஆனா ஆசிரியர்கள் வேற. இது வந்து அந்த லெசனுக்கு பின்னாடி அந்த புக் எக்ஸசைஸ்ல லாஸ்ட்ல கொடுத்துருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு நூல்கள் கொடுத்து அதோட ஆசிரியர் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஒரு சிறு இசை, சில இறகுகள் சில பறவைகள், ரெண்டுமே ஒரே நூல் தான். சில இறகுகள் சில பறவைகள் அப்படின்றது ஒரே ஒரு நூல். இந்த ரெண்டு நூல்களோட ஆசிரியர் கல்யாண சுந்தரம். இவரை கல்யாண்ஜி அப்படின்னு அழைப்பாங்க. இவரோட இயற்பெயர் வண்ணதாசன். இதுல ஒரு சிறு இசை அப்படின்ற நூல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். அடுத்து கலித்தொகை. நம்ம ஏற்கனவே கலித்தொகை போன இது எயித்து புக் புத்தகத்துல நெய்தல் களி எழுதினவரோட பேர் கொடுத்திருந்தாங்க. நெய்தல் களி எழுதினவங்க வந்து நல்லந்துவனார். கலித்தொகையில நெய்தல் களி எழுதினவங்க நல்லந்துவனார். அதே கலித்தொகையில பாலை திணையை எழுதினவங்க பாலை பாடிய பெருங்கடுங்கோ. அதாவது கலித்தொகையில அஞ்சு திணையா எழுதியிருப்பாங்க. குறிஞ்சி திணை, முல்லைத்திணை, மருதத்திணை, நெய்தல் திணை, பாலை திணையில. அதுல பாலை திணை எழுதினவங்க பாலை பாடிய பெருங்கடுங்கோ. அடுத்து வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை, காகித உறவு, வேரில் பழுத்த பலா, குற்றம் பார்க்கில். இந்த நூல்களோட ஆசிரியர் கா சமுத்திரம். இதுல வேரில் பழுத்த பலா அப்படின்ற நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். குற்றம் பார்க்கில் அப்படின்ற நூல் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு விருது பெற்றிருக்கோம். அடுத்து சிற்பியின் மகள், இதோட ஆசிரியர் பூவண்ணன். அடுத்து இதே நைன்த் புக்ல சாகித்ய அகாதமி விருதுகள்னு கொடுத்து ஒரு ஏழு நூல்கள் கொடுத்திருப்பாங்க. அதுல ஏழாவது நூல் வந்து ஒரு சிறு இசை கொடுத்திருப்பாங்க. அது நம்ம ஏற்கனவே பார்த்தனால எழுதல. இதுல ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, அன்பளிப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷம் சாகித்ய அகாதமி விருது வாங்கின நூல் இது. ஆசிரியர் கு அழகிரிசாமி. சக்தி வைத்தியம், இந்த நூலோட ஆசிரியர் தி ஜானகிராமன். முதலில் இரவு வரும், இதோட ஆசிரியர் ஆதவன். நீங்க எப்பயுமே ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கோங்க. இப்ப இரவு வருதா, ஆதவன் அப்படின்னா சூரியன், இப்ப இரவுக்கு அப்புறம் சூரியன் வரும் அப்படின்ற மாதிரி நீங்களா லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து அப்பாவின் சிநேகிதர், நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து அசோகமித்ரன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப அப்பாவின் சிநேகிதர் இந்த நூலோட ஆசிரியர் அசோகமித்ரன். மின்சார பூ, இதோட ஆசிரியர் மேலாண்மை பொன்னுசாமி. நம்ம வந்து மின்சாரத்தை முறையா மேலாண்மை பண்ணணும், அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, இது மாதிரி வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு நமக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்து சூடிய பூ சூடற்க, இந்த நூலோட ஆசிரியர் நாஞ்சில் நாடன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நைன்த்து புத்தகத்துல இருக்கக்கூடிய எல்லா நூல் நூலாசிரியர்களையுமே பார்த்துட்டோம். இது நீங்க பார்க்கறதோட இல்லாம notes எடுத்து வச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு revision பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆல்ரெடி குரூப் டூ ரிசல்ட் வந்துருச்சு, அடுத்து Group four notification வரப்போகுது. நம்ம இந்த டயத்தை நல்லா யூஸ் பண்ணி படிச்சிட்டோம்னா கண்டிப்பா இந்த வருஷம் ஒரு போஸ்டிங் போயிடுவோம். Thank you.